ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. அந்த வீடியோவில் பூர்ணிமா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டாங்கங்க. உள்ளே வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன நினச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு பிளேயர்ஸாக வந்துருக்காங்கல்ல, ஸோ அவங்கள பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த புரிதல் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அது நிஜமாவே நல்லா இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சொல்கிற அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்குல்ல, ஏன்னா வர்றவங்க எல்லாருமே நெகட்டிவாக தான் அந்த சீசனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ் பற்றி பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப அதிசயமாக இருந்தது. ஸோ யார் யார் பற்றி என்னென்ன சொன்னாங்க, அப்புறம் எல்லோன்னு ஒன்று விளாண்டாங்க, உங்களுக்கு யார் இந்த வீட்டில் வந்து ஒரு கம்ஃபர்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் மனசில் பட்டது எப்பயுமே பேசிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவங்க வந்து நடிச்சு இருக்க மாட்டாங்க. She is very raw real. But என்னன்னா கொஞ்சம் தப்பான வழியில் போய் பண்ணிட்டாங்க. அதனால தான் கேம் வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. பிக் பாஸே அசிங்கப்படுத்திட்டார், என்ன உங்கள் புகழ் ஏதாவது சொல்லணுமா, பேசாமல் இருங்க அப்படின்ட்டார் பிக் பாஸ். சரியா? ஸோ இவங்க வந்து சொல்கிறாங்க, நம்ம தான் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து காசுக்காக அரோரா சொன்ன மாதிரி, அதுக்கடுத்து உள்ளே வந்தோன்னே எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் கிடச்சிச்சு. அப்புறம் வெளியே போகும்போது நான் ஒரு புது மனுஷியாக போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அதுதான் இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா இந்த கண்டஸ்டன்ஸ் யாருக்குமே அது வந்து தெரியல அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஸோ அதை அழகாக புரிய வச்ச பூர்ணிமாக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் பாசிட்டிவாக இருக்குது இந்த சீசன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நெகட்டிவாக தானே இருக்குது, அது எப்படி பாசிட்டிவ்னா பாசிட்டிவாக சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி. எனக்கு வந்து ஒவ்வொருத்தும் ஒரு ஒரு ஜானர். ஏன்னா பூர்ணிமா எப்பயுமே வேறு மாதிரி தான், நமக்கு என்ன பிடிக்குதோ அது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ பூர்ணிமா அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரில. அது சொன்னோடனே அவங்க பாசிட்டிவாக சொல்கிறது ஒன்று. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. பார்வதியை சொல்கிறாங்க. பார்வதியோட கான்ஃபிடன்ஸ், அதுவும் அந்த கண்ணுலாம் போன பிறகுலாம் பயங்கரமான கான்ஃபிடன்ஸ். அந்த டாஸ்க் ப்ளே பண்ணாலும் என்னால் முடிஞ்சிருக்காது, பக்காவாக பண்ணாங்க அது. அப்புறம் வியானா ரொம்ப க்யூட்டாக இருக்காங்கன்னாங்க. சாண்ட்ராவையும் பிரஜனியும் நான் ரொம்ப உங்களை பார்த்துட்டு ரொம்ப ஃபேன் உங்களுக்கு, பட் இங்கே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. திவ்யா ரொம்ப போல்டாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. கனி ரொம்ப தாய், ரொம்ப ஸ்வீட், தாயா ஸ்வீட் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எஃப்ஜே உன் பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது அப்படின்ட்டாங்க. ரம்யா நேச்சுரலாக நல்லா பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. கொஞ்சம் இன்னும் வெளியே வரணும், நல்லா கேம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு. சபரி நீ வேற மாதிரி இருந்தியே சபரி, இப்போ வேற மாதிரி இருக்கே அப்படின்றாங்க. என்னடா இது சொல்றீங்க, வர்றவங்களாம் அப்படி சொல்றீங்களே, சபரி முதல் எப்படி இருப்பான், உண்மையான சபரி என்ன, ஃபேக்கான சபரி யாருங்கிறத இவனை டீகோட் பண்ணுறதுக்கு என்னால் முடியவே இல்லைங்க. நானும் ரிவ்யூ பண்ணியிருக்கேன், எத்தனை வருஷமாக பண்ணியிருக்கேன். பட் சபரி கேரக்டர் என்னால் டீகோட் பண்ண முடியல, அவன் உண்மையாக ஃபேக்கா அப்படிங்கிறது. சில இடங்கள்ல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடிக்கிறான், சில இடங்கள்ல நடிக்கிறது பச்சையாக தெரியுது. அந்த மாதிரி கானா வினோத் நீங்கள் பயங்கர என்டர்டெய்னர் இந்த வீட்டில். அது மட்டும் இல்லாமல் தர்பூசணி, அதாவது நம்ம இவர் சரியான கேமர் அப்படின்ட்டாங்க. ஏன்னா அவர் தான் கேம் எடுத்துகிட்டு போனது அப்படின்றத ஓப்பனாக வந்து பூர்ணிமா வந்து உடச்சது நல்லா இருந்தது. அமித் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கீங்க பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல. அடுத்து அரோரா ரொம்ப காமாக இருக்கீங்க, நல்லா இருக்குது. கமருதீன் ரொம்ப குட் ஹார்ட்டட் பர்சன். அடுத்து கெமி எனர்ஜின்ட்டாங்க, அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. விக்ரம் வந்து மாயா அப்படின்ட்டாங்க. டேய் அப்போ மைண்ட் கேம் விக்ரம் தான் இந்த வட்டம் இந்த சீசனில் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் பூர்ணிமா அவர்கள் சொன்ன கருத்துக்கள். இதில் எல்லாருமே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் அவங்க கேம் எப்படி மாயா கூட சேர்ந்து சும்மா நைட்டு ஃபுல்லாக எல்லாம் தூங்கின பிறகு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து கடலையை போட்டு எப்படி கேம் ஆடணும், எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றத அலசி ஆராய்ஞ்சு வேற லெவலில் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் மக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் எதிராக இருந்ததுனால, அந்த ரெட் கார்டு இஷ்யூ பிரதீப் கொடுத்ததுனால தான் அவங்களுடைய கேம் வந்து படுத்துருச்சு. இல்லாட்டி அவ்வளோ ஹேட் வந்து வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அடுத்து பூர்ணிமா இன்னொரு கேம் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா yellow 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 dirty fellow அப்படின்ற மாதிரி என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோ பார்வதிக்கு யாருன்னு சொன்னோடனே கம்மு அப்படின்றாங்க. ஏய், இன்னொரு எல்லோ வந்து வாட்டர் மெலன். வியானா வந்து சுபிக்ஷா விக்ரம். ஓகே, எல்லோ எல்லோனா கம்ஃபர்ட். சாண்ட்ரா வழக்கம் போல் பிரஜன் தான், பேப்பர் ரவுடி. இன்னொரு எல்லோ வந்து திவ்யா. அதேமாதிரி பிரஜனும் வந்து சாண்ட்ரா தான். அப்புறம் இன்னொரு இது வந்து திவ்யா. ஓகே, அடுத்து Kani, FJ and Vikkal. FJ Kani and Vikkal. Ramya அதே தான் கனி, அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ். சபரி அதே தான் எஃப்ஜே அப்படின்ற மாதிரி. வினோத் அதே மாதிரி தான் தர்பூசணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமருதீன். அப்புறம் அமித் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே எழுதி போயிட்டார், எனக்கு கானா வினோத் தான் இப்போதைக்கு கொஞ்சம் க்ளோஸு அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அப்புறம் அரோரா, கமருதீன், துஷாரா. ஏன் இப்போ வெளியே போனாலே தூக்கி போட்டு அடிப்பியாமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கமருதீன், பாரு, அரோரா, கானா வினோத் எல்லாத்தையும் சொல்கிறாப்புல. கெமி எனக்கு வந்து நான் தான், ஏன்னா அதுதான் உண்மை. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா வியானாவும் விக்ரமும். ஆனால் கெமி வந்து சொன்னது ஒரு வருஷம் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க எந்த இதுலேயும் போகிறது மாதிரி தெரியல, அங்கங்கே போய் உட்காடுறாங்க. பட் ஒரு என்ன சொல்கிறது, கரெக்டாக அவங்க வேவ் லென்த்தில் அவங்களுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி வந்து எதுவுமே வரல. பட் கனி கூட கொஞ்சம் செட் ஆனாங்க, பட் அவங்க டீம்லேயே அவங்க இல்லைங்கிறது தான். விக்கல் விக்ரமும் அதே மாதிரி தான், எல்லாருமே கனெக்ட் ஆனா சுபிக்ஷா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், கனியும் பிடிக்கும்ட்டாங்க. ஓகே, பிரஜன் அதே மாதிரி சொல்லியாச்சு. ஸோ இதுதான் இந்த டாஸ்கில் பூர்ணிமா அவர்கள் புட்டு புட்டு வைத்தது. அப்புறம் அவங்களுடைய ட்ரெய்லர் ஒன்று போட்டு காமிக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு நிஜமாக. ஒரு லோ பட்ஜெட்டில் இப்படி ஒரு படம் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு க்ரியேட்டிவாக நல்லா பண்ணியிருந்தாங்க. அது அவங்களுடைய படத்துடைய லான்ச் 21 நவம்பர் வந்து ரிலீஸ் ஆகும் போது அதுக்காக தான் பூர்ணிமா வந்திருந்தாங்க. ஸோ வாழ்த்துக்கள் பூர்ணிமா. உங்களுடைய கேமில் ஒரு மாற்று கருத்து இருந்தாலும் அந்த சீசனை நீங்கள் வந்து பயங்கரமாக இக்னைட் பண்ணீங்க. உங்களுடைய முகத்திரையை வந்து கிழிச்சிட்டு நான் தான் பூர்ணிமா அப்படின்றத காட்டினதில் பூர்ணிமாவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் ஃபீனிக்ஸ் பூர்ணிமாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் வாழ்த்துக்கள் சந்திக்கும். அது வரைக்கும்.